இல்லை. இந்த ரெண்டையும் சேர்த்து வைக்கிறதுக்கு சில வசனத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எந்த வசனம் வைக்கிறான்? முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். அல்லதி அஹ்சன குல்ல ஷைஇன் ஹலகஹு வ பதா ஹல்கல் இன்சானி மின் தீன். அவன்தான் அனைத்து படைப்புகளையும் அழகுற படைத்தான். எல்லாத்தையும் சூப்பரா படைச்சான் அல்லாஹ். படைச்சுட்டு வ பதா ஹல்கல் இன்சானி மின் தீன், மனித படைப்பை மண்ணிலிருந்து அவன் துவக்கினான். மனித படைப்பை மண்ணிலிருந்து துவக்கினான். துவக்கம் தான் மண்ணு, ஸ்டார்டிங்ல தான் மண்ணு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் மண்ணு, அதுக்கு பிறகு உள்ளவங்க மண் இல்ல. மண்ணிலிருந்து படைச்சா உண்மை. என்ன உண்மை? ஆதத்தை மண்ணிலிருந்து படைச்சான் உண்மை, விந்து துளியிலிருந்து படைச்சா உண்மை, உங்களை எங்களையும் விந்து விந்து துளியிலிருந்து இருந்து படைச்சா உண்மை. ரெண்டு விஷயத்தையும் மறக்க வேண்டாம். மண்ணு உண்மை, நீரும் உண்மை, விந்து துளியும் உண்மை. இது மாதிரி மேலோட்டமாக பார்த்தால் முரணாகவும், சற்று நிதானமாக சிந்தித்து பார்த்தால் முரண்பாடு இல்லை என்பதை விளங்கிக் கொள்கிற விதமாக பல்வேறு வசனங்களை நம்மால் Quran இல் பார்க்க முடிகிறது. ஏராளமான வசனங்கள் நேரடியாக பார்க்கிற பொழுது ஒரு கருத்தையும், சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது முரண்பாடுகள் இல்லாமல் இணைத்து வைத்து ஒரு முடிவுக்கு வருவதற்கு பல்வேறு வசனங்களை Quran இலே நம்மால் பார்த்து அறிய முடிகிறது. அதை கவனத்தை அடிப்படையா நம்ம மனசுல வச்சுக்கணும். நாசிக் மன்சூக் என்று தெரி தெரிவதற்கு முன்பு அதுல ஒரு வசனத்தை கொண்டு சேர்க்கிறதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை இந்த சட்டத்துல சேர்க்காமல் இணைத்து வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, சேர்த்து வைத்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இணைத்து முடிவெடுப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து வழியே இல்லை, ரெண்டு ரெண்டு கருத்தை சொல்லுது என்று என்பது திட்டவட்டமாக தெரிகிற பொழுதுதான் ஒரு கருத்து கடந்த காலத்தில் சொல்லப்பட்டது, ஒரு கருத்து அதன் பிறகு சொல்லப்பட்டது, ஏற்கனவே சொல்லப்பட்டது சட்டம் முடிந்து விட்டது, இப்பொழுது சொல்லப்பட்டதுதான் நடைமுறையில் சட்டம் சட்டமாக பின்பற்றப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு நாம் வர வேண்டும். இது முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அடுத்து என்னெல்லாம் இறக்குனா அது மாதிரி ஒட்டி வைக்கவே முடியாத அளவுக்கு நாசிக் மன்சூக்களை சேர்க்கிற மாதிரி சட்டங்கள் எல்லாம் என்ன இறக்கிருக்கிறான், எத்தனை இறக்கிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா நிறைய சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மதுபானத்தை பத்தி பேசுறான். எஸ்ஆல் உனக்கு அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியை உம்மிடத்திலே கேட்கிறார்கள் மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கிறார்கள். குல் நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ், அந்த ரெண்டிலேயும் அதிகமான கேடுகளும் பாவங்களும் மனிதர்களுக்கு கொஞ்சம் நன்மையும் இருக்கிறது என்று சொல்லுங்கள். சஹாபாக்களுக்கு சில பேருக்கு உறுத்தலா இருந்துச்சு. அந்த சமுதாயத்தினுடைய பழக்கம் எப்படின்னா, மதுபானத்தை வச்சு பெருமை அடிக்கிற சமுதாயம். அந்த சமுதாயம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க எந்த சமுதாயத்தை முதன் முதலாக சந்தித்தார்களோ அந்த சமுதாயம் மதுபானத்தோடு அப்படியே ரெண்டரை கலந்து போயிருந்துச்சு. இப்ப நாம பெருமை அடிக்கீங்க. இப்போ இப்ப இருக்கிற ஆட்களை பல பேர் பெருமை அடிப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னும் வச்சு பெருமை அடிப்பாங்க. காசு பணம் வச்சிருக்கிறவங்க பெருமை, நம்மகிட்ட இருக்கிற காசு எவன்கிட்ட இருக்குன்னு கேட்பாங்க. புள்ள குட்டியில நிறைய வச்சிருக்கிறவங்க நம்ம அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்திருக்கிறான், அதுல சந்தோஷமா இருப்பாரு. நல்ல உடல் திடகாத்திரத்தை வச்சு நம்மள மாதிரி யாரும் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. நல்ல பெரிய அறிவு கொடுத்திருப்பாங்க, அதை வச்சு பெருமை அடிக்கிற ஆட்கள் உண்டு. அந்த காலத்து மக்களிடத்துல பெருமைக்குரிய அம்சமாக மதிப்புக்குரிய ஒரு பொருளாக கருதப்பட்டது எதுன்னு கேட்டா, யார்கிட்ட பேரல் பேரலா சாராயம் இருக்குதோ, என்கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமில, வந்து பாரு, குடோன் வந்து பாரு, அசந்து போயிருவ அப்படின்னு அதை வச்சு பெருமை அடிப்பான். என்கிட்ட ஸ்டாக் ஓல்டு ஸ்டாக் இருக்குதுப்பா, நீ என்ன புதுசா வச்சிருக்கிற அரிசி, புது அரிசி பேசுவோம்ல, பழைய அரிசி நல்லா இருக்கும், புது அரிசினா வேண்டான்னு அது மாதிரி அவங்க பேசிக்குவாங்க. நாம மாசம் மூணு மாசமா வச்சிருக்கிற வந்து பாரு, எல்லாம் நாள் ஆக ஆக அந்த காலத்துல எல்லாம் இப்ப மாதிரி நவீன டெக்னாலஜில தயார் பண்றது இல்லையா. இப்ப என்ன என்னத்தலாமோ போட்டு சாராயம் காய்ச்சுறாங்க. விதவிதமான பொருட்களை போட்டு நினைச்சு பார்க்க முடியாத பொருட்களை எல்லாம் பேட்டரியில எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கான். செல்லுக்கு போற பேட்டரி இருக்குத, அந்த பேட்டரி எல்லாம் போட்டு சாராயம், அதனாலதான் அங்கங்க கொத்து கொத்தா செத்து மடிக்கிறாங்க. விஷ சாராயம், சாராயம் கள்ள சாராயம். என்ன கள்ள சாராயம் நல்ல சாராயம் கேட்டா கவர்மெண்ட் சீல் இருந்தா நல்ல சாராயமா, கவர்மெண்ட் சீல் இல்லாட்டி கள்ள சாராயம் பேரை வச்சுக்கிட்டு குடிச்சு சாகுறாங்க. அந்த காலத்துல உள்ள சாராயத்தினுடைய லெவல் என்னன்னு பார்த்தா, பெரும்பாலும் பழங்களை மையமாக வச்சுதான் சாராயம் இருக்கும். அதிகபட்சமா பேரிச்சம்பழத்துல தான் இருக்கும். பேரிச்சம்பழத்தை ஊற வச்சுவாங்க, தண்ணியில போட்டு குழியை தோண்டி பூமிக்குள்ள வச்சிட வேண்டியது. நாலு நாள் கழிச்சு எடுத்து பார்த்தா அப்படியே புளிச்சு நுரதள்ளி போயிருக்கும். எத்தனை நாள் ஆகுதோ அத்தனை நாளுக்கு தகுந்த மாதிரி அதுல வாடை ஏறும். நாள் ஆக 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 புளிப்பு ஏறி அதை தூக்கி ஒரு மடக்கு மோந்து பார்த்தாச்சுன்னா போதும், அவ்வளவுதான். நாலு நாளைக்கு கிறங்கி விழுந்துட வேண்டியதான். மூடிய மோந்து பார்த்துட்டே பீலா விடுறோம் இருப்பான்ல, அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அதை மோந்து பார்த்தாலே கடுமையான வாடை இருக்கும். அப்படி சாராயத்தோடு ரெண்டரை கலந்து விட்ட ஒரு சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத முதல்ல இந்த திருமறை Quran போய் இறங்குறதுனால எடுத்த எடுப்புல இந்த சட்டங்கள் சம்பந்தமா அல்லாஹ் பேசல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட சொல்லுவாங்க, இந்த Quran அருளப்பட்ட வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் இறைவன் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் பற்றி சொல்லக்கூடிய வசனங்களை முதலில் இறக்கி வைத்தான். மக்களுடைய உள்ளங்கள் அதற்கு பழக்கப்பட பழக்கப்பட ஒவ்வொன்றாக இறைவன் வசனங்களை இறக்க ஆரம்பித்தான். சிறு காலத்திற்கு பிறகு அவர்களுக்கும் Islam த்திற்கும் இடையிலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் இது போன்ற சட்டத்தை இறக்கினான். ஆரம்பத்திலே ஒருவேளை அவர்களுக்கு நீங்கள் வந்து மது அருந்தாதீர்கள் என்று சொல்லப்பட்டால் நாங்கள் மதுவை விடமாட்டோம் என்று சொல்லியிருப்பார்கள்.
விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருந்தால் நாங்கள் விபச்சாரத்தை விடமாட்டோம் என்று சொல்லியிருப்பார்கள். எனவே இறைவன் அப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய மனோநிலைக்கு தகுந்த மாதிரி, வாழ்க்கை நிலைக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் இந்த சட்டங்களை இறக்குறான். ஃபர்ஸ்ட் என்ன எப்படி இறக்குறான்? ஆள் ஆளுக்கு கேட்கிறான். சில பேருடைய உள்ளத்துல உறுத்துது, என்னப்பா இது சாணத்தை குடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா லாந்திக்கிட்டு நல்லா இல்லையே, ஒரு நாகரிகமான மனுஷன் செய்யற வேலை மாதிரி தெரியலையேன்னு சில சஹாபாக்களுடைய உள்ளத்துல உறுத்து. ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறான். அப்பதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். ரெண்டாவது அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனம். எஸ் அலுனக அனில் ஹம்ரி வல் மைசிர். நபியே உம்மிடத்தில் கேட்கிறார்கள், மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கிறார்கள். குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், சொல்லுங்கள் அந்த இரண்டிலேயும் பெரிய பாவம் இருக்கிறது. ஓ மனாஃபிஉ லின்னாஸ், மனிதர்களுக்கு கொஞ்சம் நன்மையும் இருக்கிறது. நன்மை இல்லைன்னு சொல்லிட முடியாது. குடிக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம தான் குடி, காசை கொண்டு கரியாக்குறான்னு சொல்றத, காசு கரியாத்தான் போகுது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனாலும் ஒரு பெர்சன்டேஜ் இருக்கத்தான் செய்யுது. குடிச்சு விட்டு அப்படியே கவலையை மறந்தேங்கிறான்ல, குடிச்சிட்டு போச்சுன்னா உள்ள போனா தான்ப்பா தெம்பா இருக்குங்கிறான், உள்ள போனாதான் கொஞ்சம் தூக்கம் வருதுங்க. ஒரு பெர்சன்டேஜ், தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் கெடுதி. அதை விளங்காம இந்த ஒரு பெர்சன்டேஜ் உலகத்தை மறக்கிறானே, மனிதன் இந்த நிலையில இருந்து மாறுறானே, அந்த நிலைக்காக வேண்டி மனிதர்கள் அதன் மீது ஆர்வம் கொள்கிறார்கள். அல்லாஹ் அதை மறுக்கிற இருக்கத்தான் செய்யுது அப்படின்னா கெடுதி. சஹாபாக்களுடைய உள்ளத்துல இது போய் ஆழமா உட்கார சஹாபாக்களே சொல்லிக் கொண்டாலும் அபூ ஹுரைரா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நமக்கு தடுக்கல இது அப்படின்னு சொல்லி குடித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் நம்ம மீது ஹராமாக்கவில்லையே, அல்லாஹ் ஒரு போதனை பண்ணியிருக்கிறான். அல்லாஹ் ஹராம்னு சொன்னா நம்ம அப்ப என்னன்னு பாத்துக்குவோம், போதனை தானே செய்திருக்கிறான் என்று அவர்கள் அதை குடித்துக் கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் என்னாச்சு? நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் போதையோடு இருக்கிற பொழுது தொழுகையின் அருகில் நெருங்கி விடாதீர்கள். அல்லாஹ் முன்னாடி வந்து நிற்கும் போது தனி கம் கண்ணியமா கம்பீரமா வந்து நிற்கும். இன்னைக்கு பல பேர்கள் ஃபாலோ பண்றதே இல்லை. தொழுவும் போது அல்லாஹ் முன்னாடி நிக்கிறோங்கிற அந்த எண்ணத்தோடு நின்று தொழுகணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அபுதல்லாஹ் கஅன்னக தராஹு, நீ இறைவனை வணங்குகிற பொழுது நீ அவனை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. சரி, நீ பார்க்கிற மாதிரி உனக்கு ஃபீலிங் வரலையா, அவன் உன்னை பார்க்கிறான், அந்த நிலை போடுவனே. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். கடையில எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் சர்வ இந்த வசனத்தை நம்புறது அந்த காலத்துல எல்லாம் இந்த செய்தி எப்படி மக்கள் ஏத்துக்கிட்டாங்களோ இறை தூதர்னு சொல்லி ஏத்திருப்பாங்க.